Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெத்திலி மீனில் சூப்பராக ஒரு கட்லெட் பார்க்க போகிறோம். இது நெத்திலி மீன் கட்லெட் அப்படின்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். நிறைய பேருக்கு மீனை வந்து கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பேருக்கு பிடிக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்றைக்கு இந்த கட்லெட் பண்ணலாம். நான் அதுக்கு இன்றைக்கு நெத்திலி மீன்களை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். நடுவில் இருக்க முள், செதில்கள், தலை, வால் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த பகுதி மட்டும்தான் இருக்கணும். அப்படி வாலிலேருந்து நீங்கள் அந்த ஃப்ளெஷ்ஷை இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே கலண்டு வந்துடும். தலையெல்லாம் பிக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் பெரிய நெத்திலி மீன் இனிமேல் கிடைக்கும்போது எப்படி நெத்திலியை வந்து இந்த மாதிரி போன்லெஸ்ஸாக எடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த சின்ன நெத்திலி அப்படின்றதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியலை. பெரிய நெத்திலி வாங்கும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த நெத்திலி மீன்களை நல்லா க்ளீன் பண்ணி வச்சு தான் நான் வந்து ஆவியில் தான் வேக வைக்க போகிறேன். தண்ணியில் வேக வச்சோன்னா இது நிறைய தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும், மீனோட சத்தும் போயிட்டே இருக்கும். அதனால் நான் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பெரிய மீன்கள்னாலும் நீங்கள் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் போட்டிருக்கேன், ஏன்னா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இதில் மீன்களை வச்சிடலாம். 5 நிமிஷத்துலேயே அழகாக வந்துடும் ஆவியில் வேக வச்சாலும். 5 நிமிஷம் தான். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் அதில் வடிஞ்சு போய் நிற்குது. நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் அந்த தண்ணியை வந்து குழம்புல சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கு ப்ரான் தான் குழம்பு வைக்க போகிறேன், அதில் இதை சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இந்த மீன்களை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இது 200 கிராம் மீன் தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த 200 கிராம் மீனில் தான் நம்ம வந்து கட்லெட் பண்ண போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், இதுலேயுமே வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியையும் நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துருங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. அதனால் லைட்டாக ஸ்பூன் வச்சு அழுத்தி எடுத்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்துடும். அதை வடித்து எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் மீன்களை இந்த மாதிரி ஸ்பூனாலே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் 200 கிராம் மீனுக்கு நான் ஒரு 200 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். 1:1 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்படின்னா தான் கவுச்சி இல்லாமல் இருக்கும். இல்லை எனக்கு மீனோட ஃப்ளேவர் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு 50 கிராம் தான் போடணும். 200 கிராம் மீனுக்கு ஒரு 50 கிராம் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி போடணும். அதாவது 4 மடங்கு மீன் போட்டிங்கன்னா ஒரு பங்கு உருளைக்கிழங்கு போடுங்க. கவுச்சி தெரியக்கூடாது அப்படின்னா ஈக்குவல் ரேஷியோவில் போட்டுக்கோங்க. எவ்வளோ மீன் எடுத்தாலும் சரி, என்ன மீன் எடுத்தாலும் சரி. இப்போ இதில் மசாலா வந்து நம்ம வதக்கி தான் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கையும் மீனை மட்டும் இந்த மாதிரி நல்லா ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்கிற மாதிரி மேஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இன்னொரு பேனை அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நாம் எடுத்துருக்கிற இந்த 200 கிராம் மீனுக்கும் 200 கிராம் உருளைக்கிழங்குக்கும் இது கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. பச்சை மிளகா சேர்க்குறா இருந்தால் 2 பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கோங்க, பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் சும்மா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு புரட்டிங்கன்னா போதும். மசாலாவோட பச்சை ஸ்மெல் தான் போகணும். வெங்காயம் வந்து அதில் ஜஸ்ட்டு புரட்டினா போதும், வெங்காயம் வதங்கன்னு அவசியம் கிடையாது. அதனால் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மசாலாவோட பச்சை மணம் போனதும் இதை எடுத்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மீன் உருளைக்கிழங்கு கலவையில் இதை சேர்த்துடலாம். இப்போ மசாலாவை இதில் சேர்த்துட்டு இது கூட ஒரு 50 கிராம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மல்லி இலையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா அது கட்லெட்லேருந்து எடுத்து தூர தான் போடுவாங்க. பொடிசாக அரிஞ்சிங்கன்னா சேர்த்தே சாப்பிட்ருவாங்க. நல்லா எல்லாத்தையும் கைகளால் நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே உப்பு போட்டிருந்தேன், வீடியோவில் கவர் ஆச்சான்னு தெரியல. உப்பு நீங்கள் இந்த ஸ்டேஜில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கு வந்து மீன் துண்டு ஷேப்லேயே நான் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு உருண்டைகளாக நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். நான் ஒவ்வொரு உருண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸுக்கு நான் பிடிச்சி எடுத்துருக்கிறேன். இனிமேல் நமக்கு பிடிச்ச ஷேப்பில் தட்டிக்கலாம். கையில் ஒட்டக்கூடாதுன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் எண்ணெய்லாம் போட்டுக்கலை. நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இந்த ரெண்டையும் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் ஒரு அழுத்தம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு எண்ட்லேயும் லைட்டாக ஒரு சின்ன ஒரு ஷேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சைட்ஸ் எல்லாம் லைட்டாக தட்டி விட்டுட்டு மாற்றி அந்த பக்கம் போட்டிங்க அப்படின்னா நல்லா மீன் துண்டு மாதிரியே வந்துடும். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வேணாம். இப்போ பார்க்குறதுக்கு அப்படி தெரியாது. இன்னும் இதில் மாவு கோட்டிங்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நான் வந்து துண்டுகள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். எனக்கு மொத்தத்தில் நம்ம எடுத்து இந்த அளவில் பார்த்திங்கன்னா 9 பீஸ் வந்தது. எல்லாமே நல்லா பெரிய பெரிய கட்லெட்டாக தான் வந்தது. நான் நல்லா பெரிய லெமன் சைஸுக்கு பிடிச்சோம்ல, அதனால் வந்து சூப்பராக வந்தது. இப்போ நம்ம இது எல்லாத்துக்கும் நம்ம மாவு கோட் கொடுத்து அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம் கோட் கொடுக்கணும். அதுக்குள்ளே மாவெல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஒரு 3 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஓட விடாதீங்க, கொஞ்சம் விட்டு விட்டு அடிச்சிங்கன்னா நல்லாவே இப்படி கொர கொரப்பாக வந்துடும். இப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து கோட் பண்ணுறதுக்கு நல்லா வரும். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி திரண்டுக்கிட்டு வந்துடும். கொஞ்சம் வாடை போட்டுட்டு அடித்து எடுத்துக்கோங்க ப்ரெட்டை. இப்போ ப்ரெட் க்ரம் ரெடி பண்ணியாச்சு. ரெடிமேடாக கிடைக்கும், அது வாங்கினாலும் அது வாங்கிக்கலாம். அடுத்து இன்னொரு பவுலில் ஒரு முட்டை, அதுக்கு தேவையான உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கிறேன். நீங்கள் மிளகுத்தூள் மிளகாய்த்தூள் எது சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு தட்டில் ஒரு 1/4 கப் மைதா, அதுக்கு தேவையான உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு மாவும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மைதா மாவு தான் எடுக்கணும், கார்ன்ஃப்ளவர் எடுக்காதீங்க. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு கட்லெட்டாக நம்ம இதில் புரட்டி எடுத்துக்க போகிறோம். முதல்ல மாவில் புரட்டி எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். ஒன்று ஒன்றா புரட்டுவோம், அப்படி தான் நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி மாவில் போட்டு புரட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் எல்லா கட்லெட்டுக்கும் இந்த மாதிரி மாவு கோட்டிங் ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் மாவில் போட்டு புரட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம எக்கில் டிப் பண்ணிவிட்டு உடனே நம்ம ப்ரெட் க்ரம்லையும் போட்டுக்கணும். அதுக்கு ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு முட்டை ரொம்ப வழிஞ்சிட்டு வராமல் இருக்கும். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி முட்டை கலவையில் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்மில் போட்டுக்கோங்க. அங்கே போட்டுட்டு உங்கள் கைகளால் ப்ரெட் க்ரம் நல்லா மெதுவாக ஜென்டலாக நல்லா அழுத்தி கொடுங்க. இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்லையும் போட்டு புரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறைய ப்ரெட்டு பிடிக்கணும் அப்படின்னா 2 தடவை நீங்கள் மாவுலையும் முட்டையிலையும் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா திக்காக மாவு பிடிச்சிருக்கும். எண்ணெயும் அப்படின்னா நிறைய குடிக்கும். நீங்கள் ஒரு லேயர் கொடுத்தீங்கன்னா எண்ணெயும் கம்மியாக பிடிக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் புரட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேலேயும் கொஞ்சம் ப்ரெட் க்ரம் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா தான் வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா வரும், உதிர்ந்து போகாது ப்ரெட் க்ரம் வந்து. இப்போ இந்த 9 பீஸ்லையும் நான் 4 மட்டும்தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறேன். இன்னொரு 5 பீஸை நெக்ஸ்ட் வீக்கில் தான் ஃப்ரை பண்ணுவேன். அதனால் அதை டப்பாவில் போட்டு நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம இதை கொண்டு ஃப்ரீசரில் வைக்கணும். இதை ஸ்டோர் பண்ணுறது எப்போவுமே ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து கிறிஸ்பி ப்ரான் பண்ணேன், அதுவும் அன்றைக்கு தான் பண்ணேன். கிறிஸ்பி ப்ரானும் இந்த கட்லெட்டும் பண்ணேன். ஃபஸ்ட்டு கிறிஸ்பி ப்ரான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து மீன் கட்லெட்டை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தனால கொஞ்சம் ஹார்டாகவே தான் இருக்கும், உடஞ்சி போகணும்லாம் பயப்பட வேண்டாம். ரெண்டு பக்கமும் பொறுமையாக கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் விட்டு போகிறீங்க அப்படின்னா தான் நல்லா எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் கலர் கிடைக்கும் உங்களுக்கு. நான் ஒரு 2 தடவை இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு புரட்டி எடுத்துட்டேன். சூப்பராக ரெடி ஆகிட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெய்களை வடித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அப்படியே நீங்கள் தக்காளி சாஸோடு பரிமாறினீங்க அப்படின்னா கொஞ்சம் மயனஸும் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கே 4 பத்தாது. குழந்தைங்கள்லாம் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் இனிமேல் யாரும் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தான் வேலை செய்கிறது கஷ்டமாக இருக்குமே ஒழிஞ்சு மீன் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
அந்த அளவுக்கு இந்த கட்லெட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லா மீன்லேயுமே ட்ரை பண்ணலாம். இந்த மீன் அந்த மீன்லேயும் கிடையாது. உங்களுக்கு ஈஸியாக எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீனில் பண்ணுங்கள். அல்லது சத்தான மீன் கொடுக்கணும்னா அந்த மீன்லேயும் கூட பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக வந்து இந்த கட்லெட்டை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரம்யா வீட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.